வணக்கம், நான் Dr.Gomatthi Chinnaswamy கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். நம்ம கிளினிக் வந்து கோயம்புத்தூர் செக்ஸாலஜிஸ்ட் டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து நம்ம பாக்யா ஹெல்த் சென்டர் பற்றி உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நம்ம இந்த யூடியூப் வீடியோவில் ஒரு பர்டிகுலர் பேஜில் வந்து கர்ப்பமாக அப்படின்னு சொல்லி நேற்று நான் போட்ட வீடியோவுக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாம் ஒரு ஒன்பது கமெண்ட் வந்திருக்கு. அதில் வந்து சிலது ரொம்ப முக்கியமாக இருக்கிறதுனால நான் இன்றைக்கி உங்களுக்கு அதுக்கு ஆன்சர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதில் வந்து கீழே இருந்து வரலாம். வினிதா சுந்தர் அப்படிங்கிறவங்க வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னா, நான் மேரேஜ் ஆகி ஒன் இயர் ஆகுது, இன்னும் பேபி ஆகலை, இன்னும் என்ன ப்ராப்ளம்னு தெரியலை, செக்ஸ் வச்சுக்கிட்டா பேபி வராதா, செக்ஸ் வச்சுக்கிட்டா தினமும் செக்ஸ் வச்சுக்கிட்டா பேபி வராதா? ஏன்னா நிறைய பேர் இங்கிலீஷில் டைப் பண்ணுறீங்க, அதனால் எனக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. It's okay. யூஸ்வலாக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, யூஸ்வலாக சின்ன வயசில் வந்து தினம் செக்ஸ் வைக்கும்போது அந்த விந்தணுக்களோட எண்ணிக்கை வந்து இனஃபாக இருக்கும். பட் ஆனால் எல்லாருமே வந்து இப்போ ஒரு மேரேஜ் ஆணுக்கு வந்து மேரேஜ் ஆகும்போது இருபத்தெட்டு வயசு ஆகுது. அப்போ வந்து அவர்களுடைய செக்ஸ் பண்ணுற கெப்பாசிட்டியும் கம்மியாக இருக்கும். அதே சமயம் விந்தணுக்களோட அளவும் குறைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கருத்தில் கொண்டு வந்து நம்ம ஒரு நாள் டு ஒரு நாள் செக்ஸ் வைக்க சொல்கிறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு நாள் டு ஒரு நாள் செக்ஸ் வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு தம்பதிகளுக்கும் வந்து ஒரு இனிமையை கொடுக்கும், ஒரு போர்டம் இல்லாமல் ஒரு கஷ்டம் இல்லாமல் அதை அவர்கள் செய்ய முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதே சமயம் வந்து ஆணுக்கு விந்தணுக்கள் வந்து எண்ணிக்கை சேரணும் இல்லையா, டெய்லி செய்யும்போது அந்த விந்தணுக்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே அது வந்து அவர்களுக்கு ஒரு பேர்டனாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே கருத்தில் கொண்டு நம்ம வந்து ஒரு நாள் டு ஒரு நாள் செய்ய சொல்கிறோம். அதே மாதிரி இந்த கருமுட்டையோட லைஃபும் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கிறதுனால ரெண்டு நாள் கிட்ட அது உயிரோடு இருக்கும். அதனால வந்து அந்த கருமுட்டை இன்கேஸ் நீங்கள் செக்ஸ் வைக்கிறப்ப வெடிக்கல அப்படின்னாலும் முன்னாடி வெடிச்சிருந்தா கூட இந்த ஒரு நாள் டு ஒரு நாள் செக்ஸ் அப்படிங்கிறப்ப வந்து முந்தின நாள் பண்ணப்ப உள்ள போன விந்தணுக்கள் வந்து அங்கே தானே இருக்கும். ஸோ அதில் வந்து கன்சீவ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த கருமுட்டையே வந்து இன்னும் ஒரு நாள் அதுக்கு ரெண்டு நாள் உயிர் இருக்கிறதுனால அதுக்கு அது வந்து அந்த அடுத்த செக்ஸில் வர விந்தணுக்களும் அதற்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புக்கு இருக்கிறதுனால நாம் வந்து ஒரு நாள் டு ஒரு நாள் செக்ஸ் அட்வைஸ் பண்ணுறோம். மோஸ்ட்டாக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த செக்ஸ் ஃபீலிங் வந்து டெய்லி செய்யும் பொழுது அவ்வளோ ஒரு ஆனந்தமானதாக இருக்காது. அப்போ வந்து ஹார்மோனோட குவா குவாலிஃபிகேஷனும் அவர்களுடைய இன்ப உணர்வும் வந்து ஒத்துழைக்காது அப்படிங்கிறதுனாலையும் ஆண்கள் சிலர்னால டெய்லி செய்ய முடியாது அப்படிங்கிறதுனாலையும் ஒரு நாள் டு ஒரு நாள் செய்ய சொல்கிறோம். பட் இதுலேயும் வந்து பேபி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பட் எல்லாருக்கும் அதில் வந்து பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி பர்சன்ட் அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து கிளிக் ஆகிடுது. மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து கன்சீவ் ஆகிறதுல கொஞ்சம் டிஃபிகல்ட்டி இருக்குது நாங்கள் பார்க்குறோம் இங்கே கிளினிக்கில். அதுக்கடுத்து வந்து இவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னா, உங்கள் ஆலோசனைக்கு நன்றி. எனக்கு இருபத்தொரு வயது ஆகிறது. இன்டர் கோர்ஸுக்கு பிறகு சிறிது நேரம் கழித்து சுத்தம் செய்ய வேண்டுமா? நீங்கள் ஆறு மணி நேரம் படுத்து இருக்கணும்னு சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இது சுத்தம் செய்யறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, அந்த கருமுட்டை ரிலீஸ் ஆகிற நாள், நிறைய பேருக்கு ஓவலேஷன் ஸ்டடி பண்ணியிருப்பீங்க. அந்த கருமுட்டை உருவ உருவாகிற நாள் ரஃபாக உங்களுக்கு வந்து டாக்டர்ஸ் அசஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. மோஸ்ட்லி அது வந்து மிட் சைக்கிள் டே அப்படின்னு சொல்றோம். அந்த கரு முட்டை வெடிக்கிற அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பதான் கரு ஆகும். ஒரு மாசத்துல வந்து நீங்க எவ்வளவு செக்ஸ் வச்சாலும் அந்த பர்டிகுலர் டேல தான் கரு ஆகும். ஸோ அந்த பர்டிகுலர் ஓவலேஷன் பீரியட் அப்படிங்கிறத ஒன்றை வந்து நீங்க உங்க டாக்டர்கிட்ட பக்கத்துல போய் கணிச்சுக்கோங்க. அதை வந்து ரஃபாக எஸ்டிமேட் பண்ணிட்டு அந்த பீரியட்ல வந்து ஒரு நாள் டூ நாள் செக்ஸ் வச்சுக்கிட்டு நீங்க ஒரு மூணு மணி நேரமாவது படுத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா உடனே போய் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா நீங்க எழுந்திரிச்சு நடக்கும் பொழுதே அந்த விந்து நீர் வந்து உங்களோட யோனி குழாயிலிருந்து கீழே வழிஞ்சு வந்துடும். அது ஒரு சில போர்ஷன் நிற்கும். பட் எல்லாருக்கும் வந்து முறையான செக்ஸ் ப்ராப்பராக செக்ஸ் வைக்கிறாங்களான்னு சொல்ல முடியாது. அதே சமயம் வந்து விந்த விந்து வந்து ப்ராப்பராக வந்து கர்ப்பப்பை வாய்க்கிட்ட போகுதான்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து ரிஸ்க் எடுத்து தான் வந்து அந்த கரு ஆகுதுங்கிறது உண்மையாலுமே இது ஒரு மிராக்கிள்னு தான் சொல்லணும். பட் அப்படியே இவ்வளோ குழந்தைகள் ஆயிட்டு இருக்கு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் குழந்தை இல்லாதவங்க தான் எழுதிட்டு இருக்காங்க. பட் குழந்தை வந்து ஆகுறது அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு ரொம்ப சீக்கிரமே ஆயிடுது அப்படிங்கிறது அது ஒரு பேர்டனாகவும் ஒரு சிலருக்கு நடந்துட்டு இருக்கு. பட் இப்போ நம்ம பேசுறது என்னன்னா, ஆகிறதுக்கான வாய்ப்புகளை வந்து நம்ம அதிக கூட்டிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு தான் நம்ம இந்த வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வந்து டுவெண்ட்டி டேஸ்னா பதினோரு நாள்னு நான் சொல்லியிருந்தேன், இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ முப்பத்தி ரெண்டு நாள்னா அதில் வந்து நீங்கள் மிட் சைக்கிள் எடுத்துக்கோங்க. முப்பத்தி ரெண்டு நாளுங்கும் போது பதினஞ்சு இல்லை பதினாறாவது நாள் உங்களுக்கு கருமுட்டை வெடிக்கும். பதினஞ்சுங்கிறப்ப மூணு நாள் முன்னாடி எடுத்துக்கோங்க. அப்போ ஒரு பதிமூணு பன்னெண்டு பதிமூணாவது நாள்லேருந்து நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. பதிமூணுலேருந்து இருபது வரைக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த செக்ஸ் டைம் இது பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்றதுனாலே வந்து எல்லா டாக்டருமே வந்து இந்த கருத்து சொல்றதுனால நிறைய தம்பதிகள் வந்து கல்யாணம் ஆகிட்டு ஒரு மாசம் ரெண்டு மாசம் மட்டும் தான் ப்ராப்பரா செக்ஸ் என்ஜாய் பண்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா குழந்தை வந்து கோல் வச்சுக்கிறாங்க. அந்த குழந்தை வேணும் அப்படிங்கிறதுக்காக முறையான செக்ஸ் வச்சுக்காம அந்த ஓவலேஷன் டைம்ல மட்டும் செக்ஸ் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி வச்சுட்டு அப்போ குழந்தை ஆகுறது அதுலயே தாமதமாகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆணுக்கு வந்து முறையா விந்து வெளிப்பட்டுட்டே இருக்கணும். அப்பதான் அவங்களோட ஆண் விந்தணுக்கள் வந்து ஆரோக்கியமா இருக்கும். இது வந்து நிறைய டா டாக்டர்ஸ் இது வெளிப்படுத்துறதில்லை. இப்போ நானுமே சொல்லிட்டு இருக்கிறேன் எவ்வளோ அது இதை பத்தி நான் பேசவே இல்லை. ஸோ இப்போ இங்கே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆண்களுக்கு வந்து விந்தணுக்கள் ஒவ்வொரு நிமிடமும் உற்பத்தி ஆகுது. பெண்ணுக்கு தான் மாதம் ஒரு கருமுட்டை. அப்போ அந்த விந்தணுக்கள் வந்து முறையா எடுத்துக்கிட்டு இருந்தாதான் அந்த விதை வந்து ஒழுங்கா வேலை செய்யும். அப்போ விந்தணுக்களுடைய குவாலிட்டி, அதோட மோட்டிலிட்டி அப்படிங்கிற ஓடும் தன்மை, ஆரோக்கியத்தன்மை, இதெல்லாம் வந்து நல்லா ஹெல்த்தியா வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னா பீரியாடிக்கா அந்த விந்தணு வந்து அந்த விதையை விட்டு வெளியில எடுக்கப்பட வேண்டும். அப்போ நீங்க வந்து ஒரு மாசத்துல வந்து ஓவலேஷன் டைம் அப்படின்னு நாங்க சொல்றது அஞ்சு நாள் இல்லை ஆறு நாள் சொல்றோம். இப்ப எல்லாருமே இதை மட்டும் தான் சொல்லுவோம், நான் மட்டும் இல்லை, எல்லா டாக்டர்ஸும் இதை மட்டும் தான் சொல்லுவாங்க. அப்படின்னு அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மற்ற நாள்ல நீங்க செக்ஸ் வச்சுக்க கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது. நீங்க எல்லா நாட்கள்லையுமே உங்களுக்கு மாத விலக்கு முடிந்த பின்ன ஒரு நாள் டு ஒரு நாள் செக்ஸ் அப்படிங்கிறது ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்படி உங்களை உங்களால் வந்து செக்ஸ் வச்சுக்க முடியல, உங்களோட ஹஸ்பண்ட்னால செக்ஸ் வச்சுக்க முடியல, விரைப்புத்தன்மை கம்மியாக இருக்குது, அதில் இன்பம் இல்லை, இல்லை அது வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிற செக்ஸாலஜிஸ்ட்டை பாருங்க. ஏன்னா அது வந்து உடனே கரெக்ட் பண்ணி ஆகணும். விந்து எடுக்கிறது அதிகமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் அது பிரச்சனையில முடியும் அப்படிங்கிற உண்மையை இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ இப்போ இது புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் நான் உங்களுக்கு. மீதி கேள்விகளுக்கு நான் இன்னொரு வீடியோவில் ஆன்சர் பண்ணுறேன். இது வந்து இப்போ நம்ம கிளினிக்கில் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஹனிமூன் சிஸ்டைட்டிஸ், நீர்க்கடுப்பு, திருமணத்திற்கு பின் நீர்க்கடுப்பு அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். இது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம வந்து இங்கே பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் பண்ண போகிறேன் நான். ஸோ அதனால் வந்து செக்ஸ் சம்பந்தமாகவும் சரி, உங்களுடைய குழந்தை வேணும் அப்படின்னாலும் சரி, இல்லை வேற ஏதாவது உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதை பற்றி கேள்விகளை கேளுங்க. நான் முடிஞ்சப்போ வந்து உங்களுக்கு வீடியோவில் பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனே இந்த வீடியோ வர உங்களுக்கு வந்து உங்கள் இமெயிலில் வர மாதிரி நீங்கள் உடனே அதை பார்க்கறதுக்கான ஏற்பாடு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். I am Doctor Gomathi Chinnaswamy from Coimbatore.